Hi viewers, welcome back to my channel. நான் உங்கள் வித்யாருத்ரன். அதாவது இதுக்கு முதல் இறைவன் வந்து எவ்வாறு எவ்வகையில் நம்மளை அணுகுவார் என்ற விதம் பற்றி தொடர்ச்சியாக பார்த்தோம். குறிப்பிட்ட இடைவெளியின் பின் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். போன பதிவில் இறுதியாக மனதை கட்டுப்படுத்துவது எப்படி, அதை மனக்குதிரை அதை கட்டுப்படுத்தி இறைவன் கையில் எப்படி நாம் கொடுக்க வேண்டும் என்பது பற்றி ஒரு விளக்கம் ஒன்று பார்த்தோம். இந்த முறை நான் ஒரு முக்கியமான ஒரு விடயம் அதை பற்றி குறிப்பிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். என்ன இது சுத்த தமிழில் கதைக்கிற மாதிரி இருக்கேன்னு யோசிக்கிறீங்க. நானே ட்ரை பண்ணுறேன். ஆனால் சில நேரம் எங்களோட தனிப்பட்ட பாஷையில் தான் என்னால் கதைக்க முடியுது சில விஷயங்களை. சரி, அதான் நமக்கு புரியும் இல்லையா? சரி, பேக் டு the topic. இறைவன் உள்ளுணர்வை நமக்கு உள்ளும் வெளியும் செயல்படுத்தும் விதம், இது என்னையோட தலைப்பு என்று கொடுத்துருக்கேன். அதாவது இந்த விஷயத்தை அவர் எனக்குள்ளே கொண்டு வந்தார். அது எப்படி இறைவன் உள்ளுணர்வை நமக்குள்ள வெளியும் செயல்படுத்துகிறார்னு நீங்கள் யோசிக்கலாம். உள்ளுணர்வுண்டா என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதை எவ்வாறு என்ன வகையில் செயல்படுத்த முடியும், எவ்வாறு அது செயல்படுத்தப்படுகின்றது, இதெல்லாம் நம்ம யோசிக்க முடியும். சில விஷயங்கள் இப்போ நம்ம உள்ளுணர்வு இன்ட்யூஷன் என்று சொல்லுவோம். பொதுவாக இன்ட்யூஷனை பற்றி நிரம்பவே பார்த்துருப்பீங்க எல்லா வீடியோஸ்லையும். ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு விதத்தில் சொல்லியிருப்பாங்க அது. சரி, நான் அதை விளங்கி கொண்ட விதம் பற்றி உங்களுக்கு தெளிவாகவே சொல்கிறேன். உள்ளுணர்வு உள்ளுணர்வுன்றது நமக்குள்ள ஒரு எண்ண ஓட்டங்கள் இல்லை. எண்ண ஓட்டங்கள்ன்றது ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு பல வகையான எண்ணோட்டங்கள் போகும். அதில் எல்லாமே நமக்குரியதென்றும் எடுத்துக்கொள்ள இயலாது. அதில் சிலது சரியாகவும் இருக்கும், சிலது பிழையாகவும் இருக்கும். அந்த எண்ண ஓட்டங்கள் அதில் எது இறைவன் கொடுக்கிறதா இருக்கும் என்ற விஷயந்தான் இந்த உள்ளுணர்வு எங்களுக்கு செயல்படுற விதம். சும்மா நாம் யோசிக்கிறது எல்லாமே செயல்படாது பொதுவாக. அதை இறைவன் வந்து நமக்கு கொடுத்து அந்த நமக்கு தோன்ற அந்த விஷயம் உள்ளுக்குள்ளே அது வெளியில் எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் செயல்படுத்துது, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு அறிகுறியை நமக்கு காட்டுது என்றால் அது நமக்கு இறைவன் கொடுத்த விஷயம். அது சம்பந்தமான விஷயம்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
பொதுவாக ஒரு மனதும் என்றக்குள்ள ஏகப்பட்ட எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். எது ஓடுதுன்றே கண்டுபிடிக்க முடியாது. பொதுவாக ஒரு நாளைக்கு எத்தனையோ ஆயிரம் எண்ணம் வரும். ஒரு ஒரு செகண்டுக்குள்ளேயே எவ்வளோ மாறும். ஒரு செகண்ட் ஒன்று யோசிச்சா இன்னொரு செகண்ட் இன்னொன்று யோசிக்கும். அப்படி மைண்ட் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே மாறி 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 சுற்றிட்டுருக்கு. ஆனால் இறை நாட்டம், இறை சம்பந்தமான விஷயங்கள் இதில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக இந்த இன்ட்யூஷன் பவர், அதாவது உள்ளுணர்வு தன்மையோட வேகம் ஆழமாக இருக்கும். அவங்கள அறிஞ்சோ அறியாமலோ இப்போ இறை வழிபாடு செய்கிறவங்க, இல்லை இறைவன் மேலே முழுமையான நாட்டம், இல்லை இறைவனுக்காகவே தங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறவங்க, இப்படி இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல வகையான மனிதர்கள் பல வகையாக ஈடுபட்டிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த இறைவன் என்ற விஷயம், உள்ளுணர்வு என்ற விஷயத்தை எப்படி கொடுக்குறாங்க, அதுதான் இங்கே இம்பார்ட்டன்ஸே. அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே சில விஷயங்கள் தோன்றும். அது எண்ண ஓட்டங்கள்லாம் இருக்கலாம், இல்லைண்டு இல்லை. ஆனால் சாதாரணமாக நடைமுறை வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள், இல்லை ஏக ஏற்கனவே நடந்த விஷயம், இல்லை இதுக்கு இப்படி நடக்கலாம்ன்ற விஷயம், இதெல்லாம் தாண்டினது தான் இந்த இன்ட்யூஷன். அதாவது திடீரென்று சில விஷயங்கள் நமக்குள்ளே தோன்றும். இப்போ உதாரணத்துக்கு பார்க்க போனால், இப்போ எனக்கு நான் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்ருப்பேன், இல்லை நான் ஒரு வேலை செய்துட்ருப்பேன், நான் அந்த நேரம் எனக்குள்ள திடீரென்று ஒரு விஷயம் க்ரொஸ் ஆகி போகிற மாதிரி இருக்கும் மைண்டுக்குள்ளேயே. எதேச்சியாக அந்த விஷயம் என்ன க்ரொஸ் பண்ணி ஒரு படம் மாதிரி ஓடும். சில பேருக்கு படம் மாதிரி கூட ஓடும், சில பேருக்கு அவங்க உள்ளுக்குள்ளே இருந்து கதைக்கிற விதமாகவே ஓடும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதத்தை கொடுப்பாங்க. விஷுவலைஸ்ன்னு சொல்லுவோம். அதான் அந்த படம் மாதிரி ஓடுறது. இன்ட்யூஷனில் உள்ள வகைகள் இது. அதாவது சிலருக்கு படம் என்ற முறையில் அந்த விஷயங்கள் காட்டப்படும். நடக்க போகிறதோ, இல்லை என்ன செய்ய வேணுமோ, இல்லை ஏதோ ஒன்றுக்காக விடையோ இதுவோ நம்ம அதை இறைவன்கிட்ட கேட்டிருப்போம், இல்லை நம்ம யோசிச்சிருப்போம், அதை மறந்து நம்மளோட வேலையை செய்துட்ருப்போம் ஏதோ ஒரு வகையில். இல்லை வேறு யாருக்கும் ஏதோ ஒரு ப்ராப்ளம், பட் அதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியாண்டுட்டு நம்ம அதை யோசிச்சுட்டு இருந்து அதுக்கு பிறகு விட்டு நம்மளோட வேலையில் அடுத்த இதுகளை செய்யும் போது நம்மளை அறியாமல் எதேச்சையாக நம்மளோட மைண்டுக்குள்ளே மின்னல் வெட்டுற மாதிரி வேகத்தில் அந்த விஷயம் போகும். அதாவது அது படம் மூலமாகவும் இருக்கலாம், இல்லை யாராவது கதைக்கிறது மூலமாகவும். அது இறைவன் தான் எங்களுக்குள்ள கதைப்பே, அதை நமக்கு விளங்காது. ஏதோ ஒரு விஷயம் எங்களுக்குள்ளேயே சொல்லப்பட்டு இருக்கும் திடீர்னு.
அது ஆழ்மன எண்ணங்கள் அல்ல, அது வந்து இறைவன் கொடுக்கிற உள்ளுணர்வு. அந்த உணர்வுக்கு அவங்க படம் மூலமாகவும் வார்த்தை மூலமாகவும் அதுக்கு மொழிபெயர்த்து வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். படம் விஷுவலைஸாக காட்டுவாங்க, இல்லை வார்த்தைகள் ஏதோ ஒன்று கேட்குறோம் திடீர்னு. இதுக்கு ஒருத்தருமே சுற்றி வர கதைச்சிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு வேலை செய்யும் போது திடீரென்று எங்களுக்குள்ளேயே அந்த வார்த்தை வந்து கேட்கும், எங்களுக்குள்ளேயே ஒலிக்கும். சில பேருக்கு கோயில் மணி எல்லாம் ஒலிக்கும் உள்ளுக்குள்ள. இதுக்கு வெளியில் பக்கத்தில் கோயில் கூட இருக்காது, ஆனால் அவங்களுக்குள்ள கோயில் மணி ஒலிக்கும். அது ஒரு இன்ட்யூஷன் தான். அவங்களே அறியாமலேயே அந்த விஷயம் அவங்களுக்குள்ள தொடர்ச்சியாக நடக்கும். அது இறை நாட்டத்தில் இல்லை இறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறவங்களுக்கு இது ரொம்ப அதிகளவாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷுவலைஸ் மூலமாகவோ இல்லை கதைகள் மூலமாக ஏதோ ஒரு வகையில் காட்டப்படுற அந்த உள்ளுணர்வு எங்களுக்கு சரியாக இருக்குதா, இல்லை என்ன இது இப்போ திடீர்னு காட்டப்பட்டது, இது நான் கேட்டது ஏற்கனவே இதை பற்றி யோசிச்சனாலோ அந்த விஷயம் எனக்கு திரும்ப ஓடி இருக்கே, இது இதுக்கு இது பதிலாக இருக்குமோ, அந்த சந்தேகம் உண்டு அதுக்குள்ளே வரும் நமக்கு. இதுக்கு இது பதிலாக இருக்குமா, இல்லை இதுதானே நான் எனக்கு இறைவன் கொடுத்த விஷயம், அந்த மாதிரி ஒரு சந்தேகம் ஒன்று வரும் எங்களுக்குள்ளேயே. நம்ம வந்து அதுலேயும் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இதில் எது என்னோட எண்ணம், எது என்னோட எண்ணம் இல்லை, அந்த பகுதி குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் அந்த உள்ளுணர்வுன்ற விஷயத்தில் நமக்கு உள்ளுக்குள்ளே இந்த விஷயத்தை இறைவன் காட்டும் போது நமக்கு அதுக்குரிய டவுட்ஸுகள் இருந்தால் கூட அதை வெளியில் கிளியர் பண்ணுறேன். அதை நம்ம வெளியில் கிளியர் பண்ணலாம். ஏன்னா நானும் அதில் அனுபவப்பட்டிருக்கேன். அதால தான் நான் இந்த விஷயத்தை பற்றியே கதைக்கிறேன். எனக்கு ஒரு விஷயம் என்னோட இறைவன் காட்டும்போது நான் அந்த விஷயம் சம்மந்தமாக சில கிளாரிட்டி, என்ன அது என்ன என்னோட எண்ண ஓட்டமோ அப்படின்னு யோசிப்பேன். அப்போ அதுக்கு ஒரு கிளாரிட்டி கேட்பேன். அது வந்து பிரபஞ்சத்தால் வெளியில் அந்த எண்ண ஓட்டத்துக்குரிய அந்த விஷயம் வந்து காட்டப்படும். அந்த எண்ண ஓட்டம் வெளியில எங்களுக்கு பிரதிபலிக்கிற விதமே வித்தியாசமாக இருக்குது. நம்ம அதை கேட்கலாம். இப்போ எனக்கு ஓடுன எண்ண ஓட்டம் இல்லை, அது உங்களுடைய கருத்தாக இருந்தால் எனக்கு இதை நிரூபிங்க. இப்போ சில பேர் பிரபஞ்சத்தை நேரடியாகவே கேட்பாங்க, இதை யூனிவர்சிட்ட இதையும் வாய் திறந்து கேட்பாங்க. இது எனக்கு இந்த விஷயம் தானா, இதை அக்செப்ட் பண்ணுறதா இல்லையா, அதை நீங்கள் ஏதோ ஒரு இயற்கை மூலம் ஏதோ ஒரு விஷயம் மூலம் எனக்கு காட்டுங்க, இல்லை குறிப்பிட்ட ஒரு சிம்போலை குறிப்பிட்டு கேட்பாங்க. அப்புறம் பிரபஞ்ச மொழின்னு இருக்கு தானே, அந்த பிரபஞ்ச மொழி மூலமே நம்மளுக்கு தோன்றின அந்த இன்ட்யூஷனை உண்மையாக்கலாம்.
ஸோ இது வந்து ஒரு வழி. அதாவது நம்மளுக்கு தோன்றிய எண்ணம் சரியா பிழையா என்ற விஷயம் பற்றி நம்ம தெளிவு பெறுறதுக்கு நமக்குள்ள அவர் காட்டின விஷயத்தை நமக்கு வெளியிலையும் கிளாரிஃபை பண்ணலாம், அதை கன்ஃபார்ம் பண்ணலாம் முழுமையாக. அது பிரபஞ்ச இயற்கையான விஷயங்கள் மூலம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். எக்ஸாம்பிள், வானத்தில் பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும், சாரி வானத்தில் மேகம், மேகங்கள் போகிற இது அந்த வடிவமைப்புகள், இல்லை அந்த நேரம் மழைக்குரிய அறிகுறி இருக்கும், இடி மின்னல் இருக்கும், இல்லை ஒரு சில்லென்ற ஒரு காற்று, பட்டர்ஃப்ளைஸோட அந்த கலர்ஸ், ஒவ்வொரு விதமான பட்டர்ஃப்ளைஸ் ஒவ்வொரு விதமான ஒரு உணர்வுகளை கொடுக்கும், அது நம்மளை சுற்றி போகிறது இப்படின்ட்டு ஏதோ ஒரு பக்கம் பூக்கள், அது வந்து அந்த ஆடுற விதங்கள், இது நமக்கு நம்ம கேட்கும் போது பிரபஞ்சம் அதுக்கு நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்குள்ளே தோன்றினது இறைவன் கொடுத்தது தான், அது உனக்குரிய பதில் தான் இந்த விஷயத்தை வெளியிலையும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதை நான் நேரடியாக பார்த்த உண்மை. ஸோ அந்த இன்ட்யூஷன்ன்ற விஷயத்தில் குழப்பமே வராமல் இருக்கிறதுண்டா நம்ம உள்ளுக்குள்ளே காட்டுற விஷயத்தை வெளியில் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ கன்ஃபார்ம் பண்ணுனா நம்ம அதிலிருந்து ஓ ஓகே இறைவன் எனக்கு கொடுத்த விஷயம் இதுதான்ற கன்ஃபர்மேஷன் எங்களுக்குள்ளே உருவாகும். நம்ம அதில் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இதில் எது என்ற எண்ணோட்டம், இதில் எது இன்ட்யூஷன் பவராக இருக்கும், முதலாவதா ரெண்டாவதா, இதில் எது நடந்திருக்குது, எது நடக்கலை, இல்லை இதுக்கு நான் என்ன செய்கிறது அடுத்த கட்டமாக, இப்படின்ற அந்த குழப்பத்துக்குள்ளேயே நம்ம போகாமல் அந்த விஷயத்தை நம்ம கிளாரிஃபை பண்ணணும். அது பிரபஞ்ச சக்தியால் முடியும். அவங்க காட்டுவாங்க அந்த கிளாரிஃபிகேஷன் எங்களுக்கு. இது இப்படித்தான் நடக்குது, இதுக்காகத்தான் நீ அதை உனக்கு காட்டப்பட்டிருக்குது என்ற விஷயத்தை சின்ன சின்ன சிம்போலுகள் மூலம் எங்களுக்கு காட்டலாம். அந்த சிம்போல் எங்களை சுற்றித்தான் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை. எங்களுக்குள்ளே இருக்கிற சிம்போலை வச்சு எங்களுக்கு அதை காட்டுவாங்க. உங்களோட லைஃப்லையும் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இறைவன் மேலே முழுமையான நம்பிக்கை, இறை பக்தி உள்ளவங்க இதை நல்ல முறையில் செயல்படுத்தி பார்க்கலாம். இதான் உண்மை. அவங்களுக்கு இன்ட்யூஷன் ஒரு விஷயம் தோன்றி அதை எதேச்சியாக தோன்றும், அதான் இன்ட்யூஷன். உங்களுக்குள்ள வார மன எண்ணோட்டங்கள் அல்ல இன்ட்யூஷன். ஒரு விஷயம் எதேச்சியாக உங்களுக்குள்ள மின்னல் வெட்டின மாதிரி போகும். அது படமாகவும் இருக்கும், இல்லை அவங்க கூறுற சொற்களாகவும் இருக்கும். ரெண்டு வகையில் இது பார்க்கப்படுது. அந்த ரெண்டுக்கும் பிரபஞ்சம் நமக்கு டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக கிளாரிஃபையை வெளியிலையும் பண்ண வைக்கிறாங்க. அதே அந்த டவுட்ஸ் இருக்கிறாக்கள் வெளியில் அதை கிளாரிஃபை பண்ணலாம். அதுக்காகத்தான் அந்த விஷயத்தை அவங்க கொண்டு வந்தது. இது என்னோட இறைவன் எனக்கு காட்டின விஷயம். அதான் உங்கள்கிட்ட இதை முழுமையாக நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன்.
ஸோ அந்த விதமாக உள்ளுணர்வு உள்ளுக்குள்ளே எங்களுக்கு காட்டுற விஷயத்தை நம்மளால் பொறுமையாக வெளியில் அதை பார்க்குறதுக்கு, அதான் பொறுமைன்னு சொல்லிட்டேன் ஆல்ரெடி, பொறுமை. ஸோ ஒரு விஷயத்தை கேட்ட உடனே பதில் அங்கேருந்து வராது. ஏன்னா நம்மளோட பொறுமையை அவங்க சோதிப்பாங்க உண்மையாகவே. இப்போ எனக்கு காட்டப்பட்ட விஷயம் உண்மையாக பொய்யா, எனக்கு ஏதோ ஒரு வகையில் இல்லை என்ன என்ன விதத்துலேயோ எனக்கு இந்த சிம்பாலிக் மூலமாகவோ காட்டுங்க. ஏனெண்டா இது உங்களோட பதிலாக இருக்குதா இல்லையான்ட்டு எனக்கு தெரியணும், உங்களோட பதிலாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்னுட்டு அவங்களோட கொஞ்சி குழாவி சந்தோஷமாக கதைக்கும் போதே அந்த பதில் மிக விரைவில் வரும். உண்டு நம்ம கேட்குற விதத்தை பொறுத்து இருக்குது பிரபஞ்ச சக்திகிட்ட எப்பயுமே. ஏன்டா இதை பற்றிய வீடியோஸ் உங்களை போட்டிருப்பாங்க, எப்படி பிரபஞ்ச சக்திகிட்ட என்ன விதமாக கேட்கணும், இதை பற்றி கதைக்கணும், என்ன விதமாக கதைச்சா எவ்வளோ விஷயம் நடக்கும், அதெல்லாம் ஓகே தான். அதே மாதிரி இந்த இன்ட்யூஷனும் நடக்கும். இன்ட்யூஷனும் உங்களுக்குள்ளே எழுந்தால் அந்த விஷயம் சம்மந்தமாக நம்ம கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் இருந்தால் அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க அதை. அதுக்கு நமக்கு பொறுமையும் சாந்தமும் அமைதியும் அன்பும் வேணும் அவங்களோட கதைக்கிறதுக்கு கூட. ஸோ அந்த விதமாக நம்ம அணுகி அவங்கள்ட்ட அதை கேட்கும்போது அதை உடனடியாகவே கன்ஃபார்ம் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு உடனடியாக நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஆனால் பொறுமை வேணும் எங்களுக்கு. ஆனால் அது கிளாரிஃபிகேஷன் ஆகும் கூடிய சீக்கிரமே எங்களுக்கு. ஸோ இந்த விஷயம் நம்ம டென்ஷன் ஆகாமல் மூவ் பண்ணுறதுக்குரிய வழி உள்ளுணர்வு. ஸோ ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி இந்த விஷயம் பற்றி எனக்கு மனதுக்குள்ளே இருந்தது. ஸோ அதை பற்றி நான் உங்களோட வெளிப்படையாக மனம் திறந்து என்ன விஷயம் என்ன விதமாக இதை கையாளணுன்றது பற்றி என்னுடைய நான் வணங்கும் தெய்வம் ருத்ரன் இதை வெளிப்படுத்தினார். ஸோ உங்களோட அது சம்மந்தமாக நான் கிளியராக கதைக்கணுமென்று தான் இந்த வீடியோ அன்றைக்கு போஸ்ட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் இறைவனோட அடுத்த கட்ட விஷயங்கள் என்ன விதமாக இருக்கும்ன்றது பற்றி சில விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்யா ருத்ரன். நன்றி.